சூப்பரா மணக்க மணக்க நம்ம ஆட்டு ஈரல் ரெடி ஆயிடுச்சு. ஆட்டு ஈரல்ல நிறைய இரும்பு சத்து இருக்கு. ஸோ அது உங்களுக்கு தெரியாது கிடையாது. ரத்தம் கம்மியா இருக்கிறவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வாரத்துல அட்லீஸ்ட் ஒரு நாள் இதை எடுத்துக்கிட்டா கூட போதும், ரத்தம் நல்லா ஊறதை நீங்களே கண் கூட பார்க்கலாம். ஆட்டு ஈரல்ல ஒரு கவுச்ச ஸ்மெல் இருக்கும். இப்ப நான் செஞ்ச மாதிரி செஞ்சீங்கன்னா அந்த கவுச்ச ஸ்மெல்லே தெரியாது. சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. நிஜமா சொல்றேன், ஆட்டு ஈரல் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆட்டு ஈரல் வறுவல். எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஆட்டு ஈரல் வறுவல் செய்யறதுக்கு நான் 1/4 கிலோ ஆட்டு ஈரல் எடுத்து அதை இந்த மாதிரி கியூப்ஸா கட் பண்ணிட்டு தயிர் 1 டீஸ்பூன் போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சிருக்கேங்க. தயிர் போட்டு அலசும் போதும் இந்த ஆட்டு ஈரல்ல இருக்கிற கவுச்சி ஸ்மெல் போயிடுங்க. ஆட்டு ஈரல்ல இரும்பு சத்து இருக்கு, அது உங்கள நிறைய பேருக்கு தெரியும். சோ ரத்த சோகை இருக்கிறவங்க, உடம்புல ரத்தம் ரொம்ப கம்மியா இருக்கிறவங்க, அதிகமா மாதவிடாய் போற பெண்கள் எல்லாருமே சாப்பிடலாம். மெயினா பாத்தீங்கன்னா வளர்ற குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுக்கு ரத்தம் அதிகமா ஊறுங்க. இந்த ஆட்டு ஈரல்ல ஒரு கவுச்சி ஸ்மெல் இருக்கும். சோ அதெல்லாம் போறதுக்காக நம்ம இதுல கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி கூடி குறைச்சு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாங்க. அடுத்தது 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகா பொடி போட்டுக்கலாம். நான் காஷ்மீர் மிளகாத்தூள் தான் போடுறேன். நீங்க நார்மலா எப்படி எந்த மிளகா பொடி போடுவீங்களோ அதுவும் போடலாம். காஷ்மீர் மிளகா பொடியில காரம் கம்மியா தான் இருக்கும். உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காரம் கூடி குறைச்சு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணா போதுங்க. இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா வறுக்கணுங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ தேவையான மசாலாலாம் பார்த்தலாங்க. நம்ம 1/4 கிலோ liver ல தான் பண்றோம். அதுக்கு தகுந்த பொருள் தாங்க எடுக்கணும். அதிகமா எடுத்தா கசப்பா இருக்கும். சின்னதா ஒரு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், 1/2 டீஸ்பூன் மல்லி விதை, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு. நான் எடுத்திருக்கிற மிளகு காரமே இல்லாதது, அதனால 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்க மிளகு காரமா இருந்தா 1/4 டீஸ்பூன் டு 1/2 டீஸ்பூன் கூட போதுங்க. அடுத்தது 1/2 டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் கடாயிலே போட்டுடலாம். இதுலயே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. அடுப்பணல் கம்மியா வச்சு இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நம்ம பண்ண போற இந்த ஆட்டு ஈரல் வறுவலுக்கு இந்த மசாலா தான் நல்லா ஒரு ருசி கொடுக்குங்க. எல்லாம் நல்லா செவந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இப்போ இது உடனே ஒரு பிளேட்ல கொட்டிடலாம். இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ ஈரல் வேக வச்சுக்கலாங்க. இதே கடாயிலேயே கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. நான் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம்.
சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. பட் சின்ன வெங்காயத்தில் இருக்கிற டேஸ்ட்டு பெரிய வெங்காயத்தில் இருக்காது, அது கொஞ்சம் சல்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. வெங்காயம் நல்லா பிங்க் கலராக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கிட்டா போதுங்க. அடுத்தது 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப கம்மியாக போடணுங்க, அதிகமாக போடக்கூடாது. இப்போ இதுவும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாம். நம்ம இதை வேக வச்சுட்டு அப்புறம் ஒரு தாளிப்பு கொடுப்போம். ஸோ அதனால் இப்போ நான் எப்படி பொருள் போடுறேனோ அதே மாதிரியே போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சுங்க. அடுத்தது மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச ஆட்டு ஈரலும் கொட்டிடலாங்க. கிளறி கொடுத்துடலாம். அடுப்பணல் கம்மியாகவே இருக்கட்டும். இது மாதிரி நல்லா வதக்கி வேக வச்சு ஆட்டு ஈரல் வறுவல் பண்ணும் போதும் ரொம்ப ருசியாக இருக்கும். அந்த ஆட்டு ஈரலில் இருக்கிற கவிச்ச ஸ்மெல்லே தெரியாது, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கலாங்க. ஈரல் எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இது வேகணும். ஸோ அது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் ஊற்ற வேணாம், ஏன்னா ஈரல் சீக்கிரமாக வெந்துடும். இந்த தண்ணி இழுக்கிற அளவுக்கு நம்ம இதை வேக வச்சா போதுங்க. கம்மியான அனல்லே இந்த தண்ணி இழுக்கிற வரைக்கும் இது வேகட்டும். ஆனால் மூடி வச்சிடணும். நமக்கு ஈரல் வேகிறதுக்குள்ள வறுத்து வச்ச மசாலாவை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொட்டி அரைச்சிக்கலாங்க. இதை நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டா போதுங்க. இந்த மசாலா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இந்த மசாலா அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். நம்ம liver ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சுங்க. தண்ணி இப்படி லேசாக இருக்கும் போதே நம்ம இறக்கிடலாம், இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். இப்போ வறுவல் செய்யறதுக்கு ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டுங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வறுவலுங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு இதுலேயே ஜீரகம் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஜீரகம் டேஸ்ட் பிடிக்கிறவங்க 1 டீஸ்பூன் போடலாம், இல்லைன்னா அரை டீஸ்பூன் போட்டால் கூட போதும். இந்த ரெசிபி பொறுத்தவரையிலும் ஜீரகம் மிளகு அதிகமாக இருக்கணும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. அடுத்தது முந்திரி பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இதை அப்படியே உடச்சி போட்டுடலாம். முந்திரி பருப்பு விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இதை ரெண்டே ரெண்டு கலர் கிளறிக்கலாங்க. போதுங்க. அடுத்தது வெங்காயமும் போட்டுடலாம். நான் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். இதுவும் போட்டுடலாம். மீடியமான அனல்லே இந்த வெங்காயமும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். நான் சின்னதாக ஒரே ஒரு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதிலே போட்டுக்கலாம். தக்காளியும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. நான் பெங்களூர் தக்காளி போட்டிருக்கிறதுனால ஒரு தக்காளி போட்டிருக்கேன் சின்னதாக. இதே நீங்கள் நாட்டு தக்காளி போடுறதா இருந்தால் அரை தக்காளி தாங்க போடணும். ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா புளிப்பாக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. எந்த அளவுக்கு ஈரல் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் தக்காளி போடணும். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். அடுத்தது ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு கலர் கலர்னா போதும். பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். அடுத்தது நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மசாலா பொடியும் இதிலே போட்டுக்கலாம். அப்படியே ரெண்டே ரெண்டு கலர் கலரிக்கலாம். அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாக தான் இருக்கணும். போதுங்க. இனிமேல் வேக வச்சிருக்க ஈரல் இதிலே கொட்டிடலாம்.
அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு இதை கிளறி கொடுத்துடலாங்க. ஏற்கனவே இது வெந்த ஈரல் தான். ஸோ அதனால ரொம்பலாம் தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும் இந்த மசாலாலாம் ஒன்று சேர்றதுக்கு. இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா கொதித்து சுண்ட ஆரம்பிச்சிடுச்சிங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா சுண்டுனா போதும். இப்போ லாஸ்ட்டாக இதில் அரை கைப்பிடி தேங்காய் பல் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் போட்டுக்கலாம். விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ கருவேப்பிலையும் கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. லாஸ்ட்டாக இறக்கும் போது தேங்காய் போட்டால் போதும். இந்த தேங்காய் இந்த ஈரல் மசாலாவோடு சேர்த்து சாப்பிடும் போதும் ரொம்ப சுவையாக இருக்கும். அதே மாதிரி ஈரல் எப்பயுமே கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த தேங்காய் சேர்க்கும் போதும் கொஞ்சம் குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும். அப்படியே ஒரே ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக இதில் ஒரு 5-6 சொட்டு எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். இவ்வளோ கருவேப்பிலை அதிகமாக போடுறேன்னு நினைக்காதீங்க. இந்த ஈரல் வறுவலுக்கு கருவேப்பிலை இப்படி அதிகமாக போட்டு செய்யும் போதும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலையும் நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம், அதோடையே சாப்பிட்றலாம். இப்போ இதுவும் சேர்த்து ஒரு கலர் கிளறிக்கலாம். நீங்கள் இது நல்லா கொஞ்சம் கிரேவியாக வேணாலும் பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி தெளிச்சிங்கன்னா போதும். ஸோ இப்படி கொஞ்சம் கத கதன்னு இருக்கும் போதே எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு சாதத்தெல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்கள் இது இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம், சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க ஆட்டு ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. ஆட்டு ஈரல்ல நிறைய இரும்பு சத்து இருக்கு. ஸோ அது உங்களுக்கு தெரியாது கிடையாது. ரத்தம் கம்மியா இருக்கிறவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாள் இதை எடுத்துக்கிட்டா கூட போதும். ரத்தம் நல்லா ஊறதை நீங்களே கண் கூட பார்க்கலாம். இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. நிஜமா சொல்றேன், ஆட்டு ஈரல் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. ஏன்னா ஆட்டு ஈரல்ல ஒரு கவுச்ச ஸ்மெல் இருக்கும். இப்ப நான் செஞ்ச மாதிரி செஞ்சீங்கன்னா அந்த கவுச்ச ஸ்மெல்லே தெரியாது. சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. என் பையன்லாம் அப்படியே காத்துட்டு இருக்கான் பக்கத்திலே இருந்து, எப்படா வீடியோ முடிப்பேன் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு. ஸோ அவனுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நான் செஞ்ச மெத்தடும் அதே மாதிரி இதுல சேர்த்த மசாலா, இதை தவிர வேற எந்த மசாலாவுமே போடாதீங்க. அது ரொம்ப ஓவர் மசாலாவா கசப்பா இருக்கும். பட்டை கிராம்புலாம் நான் எவ்வளவு கம்மியா போட்டேன் பாத்தீங்களா, அந்த அளவு கம்மியா தான் போடணும். மிளகு சீரகம் மட்டும் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூடி கூட போட்டுக்கலாம். பட் மற்ற பொருட்கள்லாம் வந்து அதிகமா போடக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. இதுல மிளகு கொஞ்சம் எலுமிச்சை சாறு சீரகம் இதோட சேர்த்து சாப்பிடும் போதும் அதுல இருக்கிற மருத்துவ குணங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இதே ஸ்டைல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது வரைக்கும் நீங்க செய்யாத சுவையா இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. சின்ன சின்ன வித்தியாசங்கள் தாங்க, யாருமே ஈரல் வறுவல் செய்யாம கிடையாது. ஸோ இப்போ நான் செஞ்ச ஸ்டைல செஞ்சீங்கன்னா அவ்வளோ சுவையா இருக்குங்கிறது 100% நான் கேரண்டி தரேன். இங்க ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டே இருக்காரு கிருஷ்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு கொடுத்துட்றேன்.
அவங்களுக்கு கொடுத்துட்டேன், சாப்பிட்றாங்க. இப்போ நானும் சாப்பிட்றேன். Wow, oh my God, liver சூப்பராக இருந்திருக்கு. அந்த தேங்காயோடு சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். அந்த மிளகோட வாசனை டேஸ்ட்டு அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இதுக்கு வந்து மிளகா பொடியோட காரம் கம்மியாகவும் மிளகோட காரம் தூக்கலாகவும் இருக்கணும். நல்லா அப்படி கலர் அப்படியே டார்க் கலராக இருக்கணும். எல்லா அளவுகளும் பர்ஃபெக்டாக இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நான் எப்பயுமே சொல்றதுதான், இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லயும் Cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.